1.5 kW.
Off-grid system வந்து யூடிஎல்ல போட்டு கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு. எங்கே போட்டு கொடுத்துருவோம்னா தெள்ளாறு ஜம்மம்பட்டில் வில்லேஜில் போட்டு கொடுத்துருக்கோம். Already solar water pump, BLDC solar water pump போட்டு கொடுத்துருக்கோம். அதே இடத்துக்கு ஒரு ஷெட்டு மாரி கட்டி போட்டு கொடுத்துருக்காரு. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு இதே போல் வேணுனாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ற போல் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். எத்தனை சார்ஜிங் வோல்ட் எப்படிலாம் இருக்குன்றதை ஸ்க்ரீனில் காமிக்கிறோம் பாருங்கள்.
0.8 ஆம்ஸ் சார்ஜ் ஆகுது. மீன்ஸ் ஒரே ஒரு லைட்டு தான் எரியுது, ஆனால் லோடு தெரியல. மீன்ஸ் ஆஃபில் இருக்குது. பேட்டரி 1.5.1 வோல்ட்டில் வருது. 0.2 ஆம்ஸ் வருது. பேனல் 50.2 வோல்ட்டு சார்ஜிங் ஆகுது. 0.9 ஆம்ஸ் சார்ஜிங். 7.5 time. 158 C10 battery, ரெண்டு பேட்ரி யூடிஎல்ல போட்டு கொடுத்துருக்கோம். இன்வெர்டர் செட்டப் இது சோலார் மோட்டார் change over. Motor ஓடும்போது இன்வெர்டர் ஆஃப் பண்ணிவிட்டு மோட்ரு ஆன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த சுவிட்ச் இன்வெர்ட்ரு கீழே மாற்றிட்டு அதுக்கப்புறம் இன்வெர்ட்ரு ஆன் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே மோட்ரு ஆன் பண்ணிட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு மோட்ரு ஆன் பண்ணுவாங்க. அப்போ மோட்ரு ஓடும், BLDC motor. உங்களுக்கு இதே போல் வேணாக்கா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சோலார் பேனல், கிணறு, ஸ்ட்ரீட் லைட்டு.
சார் நம்ம அந்த அளவுக்கு இறக்கம் ஒன்றும் கிடையாது.
சோலார் street light. Team Jemmampattu Thellaru கடத்துறது.